Assalamu Alaikum. Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோஸ் போட்டு நிறைய நாள் ஆனனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா என்னக்கா ஆச்சு உங்களுக்கு, ஏன் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுலன்னு கேட்டிருந்தீங்க. நோம்பு மாதம் அப்படிங்கிறனால சுத்தமாக டைமே கிடைக்க மா மாட்டேங்குது வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு. அதனால தான் வீடியோஸ் எதுவும் என்னால் கொடுக்க முடியல. மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் shorts இல் அப்லோட் பண்ணியிருக்கும் போது, மினி vlog upload பண்ணியிருக்கும் போது நிறைய பேர் வந்து ஃபுல் ரெசிபிஸ் ஃபுல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்காகவுமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஃப்தார் கிட்டு மாதிரி ரெடி பண்ணி நோம்பாளிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து நோம்பாளிகளுக்கு இஃப்தார் கிட்டு ரெடி பண்ணி கொடுக்கணும், எப்படி கொடுக்குறதுன்னு தெரில அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நோம்பாளிகளுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஷனில் தான் இருந்தேன். என்றைக்கும் மந்தி இல்லைனா பிரியாணி இதை தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு தான் ghee rice உம் mutton kurma பிளான் பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நான் பிளான் பண்ண மாதிரியே ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இங்கே வந்து வில்லாவில் நான் ரெண்டு மூணு பேர் கொடுக்கும்போதுமே நல்ல ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொல்லி கொடுக்குற இதே மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் மெத்தட்லேயும் இந்த ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக வரும். இஃப்தார் கிட்டு வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாவும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட நான் வந்து ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்காக அரிசியோட அளவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை படி அளவுக்கு எடுத்திருந்தேன். நான் கப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆறரை கப் அளவுக்கு வந்துச்சு. அதாவது கப்பு வந்து அறநூறு கிராம் அளவுள்ள கப்பு. ஸோ ஆறரை கப் அளவுக்கு எனக்கு வந்தது. அரிசி வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது ஊறினா தான் ரைஸ் வந்து நல்லா பொல பொலன்னு வரும். அதனால் ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்துட்டு mutton kurma செய்கிறதுக்காக ரெண்டு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருந்தேன். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆளுக்கு தாராளமாக கொடுக்குற மாதிரி நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு பீஸ் கிட்ட நான் எனக்கு வந்துச்சு. ஸோ அதையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருமாக்காக ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா தின்னாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது, லைட்டாக வதங்கி லைட்டாக சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது இப்போ சேர்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மட்டன் குருமாக்கு மொத்தமான அளவுகள் கிடையாது. இது வந்து மட்டன் வேகிறதுக்காக மட்டும்தான். அதாவது மட்டனில் வந்து இந்த டேஸ்ட் இறங்கணும், அதுக்காக மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு மூணு தக்காளி பழம், நல்லா பழுத்த பழமாக வந்து மூணு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது குருமாக்கு, ஸோ அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு லைட்டாக சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். இருபத்தஞ்சு பீஸ் கிட்டே இருக்குது. மட்டன் வந்து நல்லா இள ஆட்டுக்கறியாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் வந்து குருமா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து இது கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மட்டனுக்கு வந்து மட்டனுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இதையுமே வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து நமக்கு ரிலீஸ் ஆகி வரும், அது வரைக்கும் வதங்கட்டும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும், அது வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாயில்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் வந்து சைட் பை சைடாக வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்தொம்போது முட்டை தான் இருந்துச்சு. சரி, இருக்கிற வரையும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா முட்டையை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு சுடு தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும், முட்டை நல்லா சாஃப்டாக வெந்துடும். இது கூட வந்து கொஞ்சமாக நான் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு சேர்க்க சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு முட்டை முட்டை வந்து பீல் பண்ணும்போது ஈஸியாக வந்து பீல் ஆகி வரும், அதுக்காக தான். ஸோ முட்டையை வந்து வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் வெந்து மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். மட்டன்லேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இதை இதை மெஷர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம், ஏன்னா குருமாவில் வந்து மட்டன் தண்ணி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா குருமாவோட டேஸ்ட் வந்து மாறி போயிடும். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி சேர்ப்போம், ஸோ அதுக்கெல்லாம் தண்ணி ஆட் பண்ணுவோம். அதனால் வந்து இதில் பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டுமே தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து மட்டன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எடுக்கிற மட்டனை பொறுத்தும் குக்கரை பொறுத்து வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து வெந்து வர கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ghee rice வந்து ரெடி பண்ணிடலாம். ghee rice செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நல்ல வந்து அகலமான பெரிய சட்டியாக எடுத்திருக்கேன். இது கூட வந்துட்டு ஒரு நூறு எம்எல்லேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சாரி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து ghee rice வாசமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு பத்து கிராம்பு, மூ நாலஞ்சு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அரை இன்ச்சு சைஸில் ஒரு பட்டையும் அப்புறம் ஒரு இன்ச்சு சைஸில் ஒரு பட்டையும் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை கிராம்பெலாம் கொஞ்சம் அளவாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா ghee ரைஸோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இது கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் அளவுக்கு ரம்பல் ஆட் பண்ணியிருக்கேன். வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இருந்துச்சுன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரம்பையில் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது கூடவே வந்து நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி மூணு பெரிய வெங்காயம் வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் பார்த்திங்கன்னா ghee ரைஸ்க்கு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதே மாதிரி வெங்காயத்தோட கலரும் வந்து ghee rice கீ இதில் வந்து மாறிடக்கூடாது. ஸோ வெங்காயம் வந்து லைட்டாக சாஃப்டாக வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ghee ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டரை படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். டேபிள் ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து ghee ரைஸில் பச்சை ஸ்மெல் இருக்காது. ஸோ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதுவுமே வந்து கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலுமே வந்து ghee ரைஸோட கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ புதினா கொத்தமல்லி இதையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி செகண்ட் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு வந்து புதினா கொத்தமல்லி சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா நான் வந்து குழம்பு கரண்டியால் ரெண்டரை குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதோட கப் மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வரும். தயிர் வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி புளிப்பு இல்லாமல் லைட்டாக கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து ஹோம்மேடு தயிராக இருந்துச்சு அப்படின்னா ghee ரைஸோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நான் உரம் ஊற்றி தான் வச்சுருந்தேன், அந்த தயிர் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தயிர் வந்து சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தயிர் வந்து இதில் முறிஞ்சு வரணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா கை கை வச்சுட்டு கை விடாமல் நல்லா வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் தயிர் வந்து தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ தயிர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முறிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தமாக ஆறரை கப் அளவுக்கு எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு கப்பு ரைஸுக்கு வந்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸாக இருக்கிறனால நான் வந்து ஒன்றரை கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பிடி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற ரைஸை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு தண்ணியை கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கணும். அரிசியில் வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் நான் வந்து சல்லடையில் சேர்த்து வடித்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தான் அரிசி ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அரிசி நல்லா பொல பொலன்னு நமக்கு உதிரியாக கிடைக்கும். ஸோ அரிசி வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கும் போதே நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அரிசியும் சேர்த்து அரிசி அரிசி சேர்த்ததுக்கப்புறமா வந்து இடைக்கிடையே இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாஸ்மதி ரைஸாக இருக்கிறனால அதிகமாக கரண்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சி போயிடும். ஸோ ஒரு டைம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தேன். தண்ணி வந்து நமக்கு நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து ரொம்பவும் ட்ரை ஆகிடக்கூடாது. தண்ணி வந்து கொஞ்சமாக நமக்கு இருக்கணும் அதில். அந்த டைமில் தான் நம்ம வந்து எல்லா சைடுமே நல்லா கலந்து விட்டுட்டு விட்டுட்டு தம் போட்டு எடுக்கணும். ஸோ தண்ணி வந்து சுத்தமாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம த தம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அரிசி வந்து ஒரு மாதிரி விரைச்சி போயிடும். ஸோ சாஃப்டாக இருக்காது. அதனால் வந்துட்டு நல்லா த தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கிற அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எல்லா சைடையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ghee rice வாசமாக இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து மேலே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பர் வச்சு நான் வந்து தம் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு தம் போடும்போது நமக்கு வந்து பர்ஃபெக்டான தம்மில் கிடைக்கும். ஸோ அரிசி வந்து குழஞ்சும் போகாது, உடஞ்சும் போகாது. ஸோ கரெக்டாக கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை இதுக்கு மேலே வந்து மூடி போட்டுட்டு ஏதாவது ஒரு வெயிட் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சாரி லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து தம் போட்டு எடுத்துக்க போகிறேன். நம்மளோட சூப்பரான ghee rice வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் வந்து இந்த ghee ரைஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியான குவான்டிட்டியில் ghee rice வந்து உங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ghee rice recipe இருக்குது. Ghee rice Shana's Happy Kitchen சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெசிபிஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ வந்து தம் போட் ஒரு அடுப்பில் வந்து தம் போட்டு எடுத்தாச்சு. இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா குருமாக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருமா தாளிக்கிறதுக்காக நல்லா ஹெவி பாட்டம் பேனாக எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து மட்டன் வேக வைக்கும்போது ஆயில் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலும் நெய்யும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஏழு எட்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் வந்து இந்த ஒயிட் குருமாக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்துட்டு அரை இன்ச் சைஸில் ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ இது கூட மூணு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து குருமாக்கு அதிகமாக சேர்த்துடக்கூடாது.
அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம பெரிய வெங்காயம் மட்டன் வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்து அளவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது. இதுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக சாஃப்டாக வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம சேர்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியாக தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து mutton kurma டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இது கூட அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து இந்த குருமாக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஸ்பைசி கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஸ்பைசிக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதையுமே சேர்த்துட்டு நல்லா புதினா கொத்தமல்லி சாஃப்டாக வதங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு புதினா கொத்தமல்லி வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி ஏற்கனவே நம்ம வந்து மட்டன் வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்து லைட்டாக சாஃப்டாக வதங்கணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக இதில் கொஞ்சமாக வந்து நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு வந்து ஏற்கனவே மட்டனில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இதில் வந்து பார்த்து கொஞ்சமாக கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து நான் தக்காளி வதங்குறதுக்காக மட்டும்தான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குருமா லைட்டாக வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கணும். லைட்டாக லைட்டாக அது வந்து அதாவது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து நமக்கு ஆரஞ்சு கலரில் இருக்கணும். அதனால வந்து சக்தி மிளகாத்தூள்லாம் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாகவே தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து காரத்துக்காக நான் சேர்க்கல, ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கணும். இந்த குருமாக்கு வந்து இந்த குருமாவோட ஸ்பெஷாலிட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம தயிர்லேயே தான் வந்து அதிகமாக செய்யணும். அப்போ வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கல்யாண வீட்டுங்களில் சாப்பிட்ற ஒயிட் குருமா டேஸ்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தயிர் வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பவுலில் வந்துட்டு ஒரு ரெண்டு டே குழிக்கரண்டி அளவுக்கு தயிரும் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மசாலா நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ தயிரையும் மல்லித்தூளையும் நல்லா வந்து கை வச்சு கலந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த சைடு வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துருந்தோம் இல்லையா, அது நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சிருந்தோம் இல்லையா குக்கரில் மட்டன், அந்த மட்டனை வந்து அப்படியே அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை அலசி நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ஒயிட் மிளகுத்தூள் இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. குருமாக்கு அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மசாலா மட்டுமே இதுக்கு போதுமானது. இதுக்கு மேலே வந்து அதிகமாக எதுவுமே சேர்த்துற வேணாம். மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஜீரகத்தூளும் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ வந்து இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மட்டனை வந்து நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். அதாவது அந்த மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை ஸ்மெல் போக விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு பவுலில் தயிரும் மல்லித்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக லிக்விட் கன்சிஸ்டன்சியில் நான் வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வந்து இந்த மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இடைக்கிட வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா இதில் நம்ம தயிர் மல்லித்தூள்லாம் சேர்த்துருக்கனால அடி பிடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த குருமாவுக்கு நம்ம தேங்காய் வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து முக்கியமான ஒன்று. ஸோ அதையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிற தேங்காய் ஒன்று ஒன்றரை தேங்காய் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு முழு தேங்காவும் அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு தேங்காயில் பாதி மூடியும் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பல்லு பல்லாக கீரை மிக்ஸ் ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக வந்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி வந்து சேர்த்தா தான் இந்த குருமா குருமா வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ முந்திரி வந்து கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சீக்ரெட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் சேர்த்து வந்து இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த குருமாவோட டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து தூக்கி கொடுக்கும். ஸோ டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைப்பாகவும் இல்லாமல் மீடியமாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து நமக்கு அந்த கையில் வந்து அந்த நரநரப்பு இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் குருமா வந்து ஒரு மாதிரி வளவளப்பாயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் குரு தேங்காய் வந்து குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் வரைக்கும் மசாலாவாக கொதிக்க விட்டுருந்தோம் இல்லையா. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்து தேங்காவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அதாவது தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகணும், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வந்து நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஸோ மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா குருமா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு தனியாக வந்து உப்பு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக வேக வச்சு எடுத்திருந்தேன். ஸோ மட்டன் குருமாவாக இருந்தாலும் சரி சிக்கன் குருமாவாக இருந்தாலும் சரி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டால் இந்த குருமா வந்து இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ குருமாவில் வந்து பார்த்திங்கன்னா குருமா வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக கூட கிடைக்கும். ஸோ உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் உருளைக்கிழங்கு சேர்த்து இது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லெமனை வந்து ஜூஸ் பிழிஞ்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து லெமன் ஜூஸ் சேர்க்குறனால குருமாவோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லெமன் ஜூஸ் சேர்த்தா தான் குருமா வந்து டேஸ்ட் இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி வந்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட குருமா வந்து இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும், சூப்பராக mutton kurma வந்து ரெடி ஆயிரும். இந்த mutton kurma பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் செய்கிற மாதிரி அப்படியே சேம் மெத்தடில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபைனலாக வந்து நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு வாசனைக்காக மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நல்லா வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் குருமாவை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா சுட சுட கீரை சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த mutton kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குருமா Recipe வேணும் அப்படின்னா என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சீக்கிரமாக போஸ்ட் பண்ண பார்க்குறேன். இப்போ நான் செஞ்சிருந்த ghee rice அதுக்கப்புறமா மட்டன் குருமாவோட குவான்டிட்டி கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு காட்டணும் அப்படின்னாலும் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கூடிய சீக்கிரமாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளோட mutton kurma ghee rice அதுக்கப்புறமா வந்து அப்படியே கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி மல்லி சட்னி அரைச்சிக்கிட்டேன். அதாவது சம்மந்தி மெத்தடில் அரைச்சிக்கிட்டேன். கீ ரைஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி போல் ஆணுச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன், ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ தான் நான் வந்து ghee rice ஓப்பன் பண்ணுறேன். கீ ரைஸை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன் வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா வந்து பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்கு. ரொம்ப வந்து விரையாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து குழஞ்சி போகாமல் நல்லா வந்து பர்ஃபெக்டான மெத்தடில் வந்திருக்கு. ஸோ நல்லா சூப்பரான ghee rice வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கீ ரைஸை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அப்படியே வந்து பேக் பண்ணிட போகிறேன். ஸோ நான் வந்து வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பார்சல் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற டைம் வந்து ஆறு முப்பத்தி நாலு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஆறு மணிக்காவது கொடுத்தா தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே கொடுக்குற பார்சல் தான் ஃபஸ்ட்டு வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வில்லாக்குள்ளாரைக்கே நேபர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் பாக்ஸில் வந்துட்டு ரைஸ் அதுக்கப்புறமா எக்கு வந்து அந்த ரைஸ்லேயே வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து மல்லி சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ரைஸில் அப்படியே வைக்க முடியாது, அதனால் அதையுமே வந்து ஃபாயில் பேப்பரில் மடித்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ரைஸோடு வச்சாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா mutton kurma. நான் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டேன். என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தான் நான் வந்து ghee rice mutton குருமான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். முன்னாடி வந்து நான் பிரியாணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ mutton kurma செஞ்சனால எனக்கு எதில் பேக் பண்ணுறதுன்னு தெரியல. லாஸ்ட் மினிட்ல போய் நம்மளால் பாக்ஸும் வாங்க முடியாது இல்லையா? அதனால் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஃபாயில் பாக்ஸ்லேயே வந்து அந்த மட்டன் குருமாவும் பேக் பண்ணிக்கிட்டேன். குருமா வந்து நான் எப்படி பேக் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பீஸாக உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா வந்து மட்டன் வந்து பெரிய பீஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும், சின்ன பீஸாக இருந்துச்சுன்னா ரெண்டும், அந்த மாதிரி வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு அளவுக்கு ஒரு ஆளுக்கு வந்து தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், அந்தளவுக்கு நான் வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க ஃபாயில் பாக்ஸ் ஃபாயில் பேப்பர்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப நம்ம வந்து ஃபுட்டு வந்து வெளியே தான் கொடுக்கணும். ஸோ வேலை பார்க்குற ஆளுங்களுக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறதுக்கு இதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தான் நான் வந்து பேக் பண்ணி கொடுத்தேன். அப்புறமா வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வெளியே வந்து செஞ்சு கொடுக்குறத வந்து பெருமையாக என்னத்துக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். இது வந்து பெருமைப்படுற விஷயம் கிடையாதுங்க. நான் வந்து செஞ்சு கொடுத்தேன், எனக்கு வந்து பேர் கிடைக்கும் பெருமை கிடைக்கும் அப்படி அந்த மாதிரி கிடையாது. இதனால வந்து சில பேருக்கு பிகினர்ஸ்க்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து கிட்டு ரெடி பண்ணுறதுன்னு தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். மற்றபடி வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே கொடுக்குற ஃபுட் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. நான் வந்து இப்படி தான் பேக் பண்ணி வச்சுருந்தேன். எப்படி அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். இஃப்தார் கிட்ட அப்படின்னாலே பேரிச்சம்பளம் இல்லாமல் இருக்காது. ஸோ நோம்பாளிகளுக்கு பேரிச்சம்பளம் மஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து பேரிச்சம்பளம் பாக்கெட்டும் வாங்கிக்கிட்டேன். பேரிச்சம்பளம் பாக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டில் நாலு பேரிச்சம்பளம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டேன். ஃப்ரூட்ஸ்க்காக பார்த்திங்கன்னா ஆப்பிளும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ட்ரிங்க்குக்காக வந்து லெமனப் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து நோன்பு திறந்துட்டு குடிக்கிறதுக்கு இதுதான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி செஞ்சுக்கலாம் லாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல, அதனால வந்து கடல் பாசி செய்ய முடியல. எனவே இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது இதுவே செஞ்சது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருந்த ghee rice, அதுக்கப்புறம் mutton kurma, பேரிச்சம்பளம், ஒரு பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து லெபனம் வாட்டர் பாட்டில் ஒன்று வந்து வச்சாச்சு. ஸோ இது வந்து நோம்பாளிங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களும் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆவாங்க. ஸோ உங்கள் கண்டிப்பாக உங்கள் உங்கள யாருக்காவது வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களும் ஹஸ்பண்டும் போயிட்டு வெளியே கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
இந்த மாதிரி வந்து நோம்பாளிகள் வந்து எங்கேயாவது வேலை பார்த்துட்டு நிற்பாங்க. ஸோ அவங்க கையில் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாச்சு. எங்கள் அத்தாவுக்காக தான் இந்த பார்சல் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அவங்கள நினச்சிட்டு அவங்க அல்லா பேரால் தான் இந்த பார்சல் கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு ரெசிபியோடையும் வேறொரு விலாகோடையும் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பபாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.